என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உன் இல்லத்திற்கு வந்திருந்த நேரத்தில் உன்னுடைய இல்லத்தின் ஒரு மூலையிலிருந்து ஒரு முனங்கல் சத்தம் இந்த கருப்பனுக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. கருப்பன் என்ன சத்தம் என்று எதிர்பார்க்கும் முன்னமே இந்த சத்தம் முனகல் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இந்த சத்தத்தினால் உன் அப்பன் கருப்பன் என்னால் உன் இல்லத்திற்குள் நிற்க முடியவில்லை. இது என்ன சத்தம், யார் உன் இல்லத்திலிருந்து இப்படி முணங்கிக் கொண்டிருப்பது என்பதனை கருப்பன் தெரிந்து கொள்ள விரும்பி உன் இல்லத்திற்கு வந்த பொழுதுதான் நான் கண்டு கொண்டேன் இந்த சத்தத்தை எழுப்பியது யார் என்று. அது மட்டுமல்ல, இப்பொழுதே இந்த முனங்கல் சத்தத்தை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஒரு மூலையில் தானே கருப்பா இருக்கிறது. அப்படியானால் எதற்காக அதை நாம் தட்டி எழுப்ப வேண்டும்? அது யாராக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டுமே. ஏற்கனவே இருக்கின்ற பிரச்சனைகளையே சமாளிக்க முடியாமல் நான் தவித்து கொண்டிருக்கும் பொழுது நீ மேலும் மேலும் எனக்கு ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து தராதே என்று என் பிள்ளை பதற்றமடைகிறாயல்லவா? என் குழந்தையே, உனக்கு உன் அப்பன் கருப்பன் இப்பொழுது தரப்போகின்ற இந்த செய்தியை கேட்டு முடிக்கும் நேரம் நீயே நிச்சயமாக வியந்து பார்ப்பாய். கருப்பனுக்கு மட்டும் எப்படி இதுவெல்லாம் தெரிந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ ஆச்சரியப்படுவாய். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் தெய்வத்திற்கு ஏற்புடையதாக இருந்தாலும் பல நேரங்களில் இவையெல்லாம் தெய்வத்திற்கு ஏற்புடையதாக இல்லை. பல நேரங்களில் தெய்வம் இதனை கண்டுகொள்ளாமல் செல்ல நினைத்தாலுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோமானால் நாளை உனக்கு இதனால் பெரும் விளைவுகள் ஏதும் ஏற்பட்டு விடுமோ? இந்த சத்தம் உன் வாழ்க்கையை பாதிக்குமோ? உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துமோ என்பதில் இந்த கருப்பனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அதனால் அப்பன் இதற்கு இன்றே ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும். என் பிள்ளையினுடைய இல்லத்தில் எந்த முனங்கல் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது, இதை தொடர்ச்சியாக அங்கு செய்து கொண்டிருப்பது யார் என்று தெரிந்து கொண்டு உடனே அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனினுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நான் இருப்பதையும் நீ உணர்ந்து கொள். சில நேரங்களில் சில சத்தங்கள் உன் இல்லத்திற்குள் கேட்டுக்கொண்டிருக்கும். அதுவெல்லாம் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்துகின்ற சத்தம். ஆனால் இது முனங்கல் சத்தம்.
சரி, என்னவென்றுதான் நாமும் பார்த்து விடுவோமே. இப்படி ஒரு சத்தத்தை உன் இல்லத்திற்குள் எழுப்புகின்ற தைரியம் யாருக்கு இருக்கின்றது என்று. அது மட்டுமல்ல, தெய்வங்கள் உன் இல்லத்திற்குள் அதிகமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கருப்பண்ண சாமி முதல் உன் குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் என்று அத்தனை பேரும் அங்கே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் தாண்டியும் அங்கு ஒரு முனங்கல் சத்தம் கேட்கிறது என்றால் அதை தடுத்து நிறுத்திவிட வேண்டியதுதான். இதற்கு மேலும் இதற்கு ஒரு பொழுதும் அனுமதித்து விடக்கூடாது. இதற்கு மேலும் ஒரு பொழுதும் இதை என் பிள்ளை நீ செய்யக்கூடாது. நான் சொன்னவுடன் இந்த முனங்கல் சத்தத்தை நிறுத்தி உடனே அதை நீ அப்புறப்படுத்திவிட வேண்டும். அதற்கு மேலும் அவர்களை அங்கே நீ இருக்க அனுமதி கொடுக்க கூடாது. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை உருவாக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு தொடர்கதையாக கொடுத்துவிடும். பொதுவாகவே முன்னோர்கள் ஒரு விஷயத்தை சொல்ல நீ கேட்டிருக்கிறாயா? வயதானவர்கள் இல்லத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்பொழுதும் அந்த குடும்பத்திற்குள் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி முணங்கிக் கொண்டிருந்தால் குடும்பம் நன்றாக இருக்குமா? இப்படி நடு வீட்டிலிருந்து முணங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி அவரை எல்லோரும் திட்டி தீர்ப்பார்கள் அல்லவா? அப்படித்தான் வீடான வீட்டில் முனங்கல் சத்தம் கேட்கலாமா? அதற்கு நாம் அனுமதி கொடுக்கலாமா? இதை உடனடியாக நிறுத்திவிடவும், எதனால் வருகிறது இந்த சத்தம் என்பதனை தெரிந்து கொள்ளவும் அப்பன் என் வார்த்தைகளை முழுமையாக கேள். என் பிள்ளையே, கருப்பன் உன்னை பயமுறுத்தவில்லை. உள்ளது எதுவோ அதைத்தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சரி செய்து விட்டால் உனக்கு வருகின்ற பல துன்பங்கள் அப்படியே குறைய தொடங்கிவிடும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துவிடும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை எதற்கும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பன் நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்பன் நான் நினைத்து விட்டால் இங்கு எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லை. அதனால் நான் தருவதையெல்லாம் என் பிள்ளை மனதார ஏற்றுக்கொள்ளவும் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று பெற்றுக்கொள்ளவும் நீ துணிந்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ பெரிதாக யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது கருப்பனின் கண் பார்வைக்குள் நிச்சயமாக தெரிந்துவிடும். நல்ல சக்தியோ தீய சக்தியோ ஏதோ ஒன்று உன் இல்லத்திலிருந்து முணங்குகிறது. அது எதனால் என்பதனை நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனால் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை தந்திட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் நினைத்து விட்டால் இதையெல்லாம் ஒற்றை நொடியில் ஒழித்து விட முடியும். ஆனால் அதை செய்யாமல் நான் தாமதம் காட்டுகிறேன் என்றால் அதற்குரிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எப்பொழுதும் நீ சரியாக என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டாயானால் கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதும் உனக்கு நடத்துவதும் உன் கண் முன்னே தெரிந்துவிடும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன் இல்லத்திற்குள் வந்த பொழுது ஒரு முனங்கல் சத்தம் கேட்டதும் சட்டென்று நான் திரும்பி பார்த்த இடத்தில் இருந்தது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். எந்த விஷயம் இல்லத்தில் நடந்தாலும் அதற்கு ஒத்துப்போவது கிடையாது. எந்த விஷயத்திற்கும் குடும்பத்தோடு உடன்படுவது கிடையாது. எல்லா விஷயத்தையுமே கேட்டுக்கொண்டு முணங்கிக் கொண்டு திரிவதுதான் இவர்களின் வேலையாக இருக்கின்றது. நடக்கின்ற நல்ல விஷயத்தை கூட இவர்களின் முனங்கல் சத்தம் கெடுத்து விடுகின்றது. தெய்வம் உள்ளே வந்து நல்லது நடத்து நினைத்தால் கூட அதை தடுத்து விடுகின்ற இவர்களின் முனகல் சத்தம் இனியும் தொடருமேயானால் உன்னுடைய குடும்பத்திற்குள் வருகின்ற எந்த நன்மைகளும் நடக்காமல் தான் போய்விடும். மேலும் மேலும் இதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதனால் எந்த பலனும் ஏற்படாது. என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில், ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ இங்கு வருத்தப்படுகின்ற நேரத்தில் நாம் தெய்வத்திற்கு எல்லாமும் சரியாகத்தான் செய்கிறோம். தெய்வத்திடம் எல்லா வேண்டுதலையும் சரியாகத்தான் வைக்கின்றோம். ஆனால் தெய்வம் எதற்காக நமக்கு மட்டும் எதையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கவில்லை என்று என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த வருத்தத்தை போக்க வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய வருத்தத்தை போக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால் இன்றே இந்த முனகல் சத்தத்தை நிறுத்திவிட்டோமானால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இப்படி ஒரு நல்ல காரியம் நடக்கும் பொழுது கூட இல்லத்தில் இவர்களினுடைய முனங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. நாம் சொல்வதை இவர்கள் எங்கே கேட்கிறார்கள், நாம் ஒன்று சொன்னால் இவர்கள் ஒன்று செய்கிறார்கள் என்று சொல்லி உன்னுடைய கருத்துக்கு மறு கருத்து தெரிவிக்கின்ற இவர்களினால்தான் பல நல்ல விஷயங்கள் வாசல் வரை வந்து திரும்பச் சென்று கொண்டிருக்கின்றது.
என் பிள்ளையே, உனக்கே சில நேரங்களில் அது மனதிற்குள் தோன்றுகிறது. என்ன இது, நல்ல காரியம் நடக்க இருக்கின்ற இல்லத்தில் கூட இவர்களினுடைய தேவையில்லாத வார்த்தைகள் வருகின்றதே, என்ன செய்தாலுமே அதில் குறுக்கிடுகிறார்களே, எந்த விஷயத்தை நாம் செய்ய நினைத்தாலுமே அதில் இவர்களினுடைய தலையீடு வருவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு நடக்கின்ற நன்மைகளை கூட இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுவார்கள் போல என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டதும் எனக்கு தெரியும். கருப்பனுக்கு இதைவெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் உன்னிடத்தில் சட்டென்று இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இனிமேலும் இவர்களை திருத்த முடியாது. இவர்களினுடைய எண்ணங்களை உன்னால் மாற்றிவிட முடியாது என்பதனை நீ நன்றாக தெரிந்து கொண்டாய். இவர்களை இனிமேல் ஒதுக்கி விடுவது உனக்கு நல்லது. ஏன் தெரியுமா? முதலில் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று நன்கு அறிந்தவர்கள். உன்னுடைய இந்த நிலையில் ஒரு மாற்றம் வந்தால் அது உனக்கு சந்தோஷம்தானே. நீ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்தால் அதை நினைத்து அவர்கள் மகிழ்ச்சி தானே அடைய வேண்டும். அதை விடுத்து எங்கே உனக்கு நல்லது நடந்து விடுமோ, எங்கே உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைத்து விடுமோ என்று சொல்லி இவர்கள் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களிலும் முனங்கல்களை கொண்டு வருகிறார்கள். இந்த முனங்கல் சத்தத்தினால் தெய்வம் கூட நிச்சயமாக மனதளவில் அதிருப்தி அடைந்து விட்டார்கள். இவர்களுக்கு தானே நல்லது நடத்த நாம் வருகின்றோம், இவர்கள் என்னவென்றால் நல்ல விஷயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மூலையில் உட்கார்ந்து முணங்கிக் கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி தெய்வம் வந்த வழியே திரும்பச் சென்று விடுகின்றது. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், கருப்பா, இதில் நான் என்ன தவறு செய்தேன்? நான் எந்த தவறும் செய்யவில்லையே. அப்படி இருக்கும் பொழுது இதில் எனக்கும் தண்டனை கொடுக்கலாமா? எனக்காவது நான் நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கலாமே என்று நீ சொல்லலாம். என் குழந்தையே, நீ சொல்வது சரிதான். ஆனால் இவர்களினுடைய சிந்தனைகள் உன் இல்லம் முழுக்க நிரம்பி இருக்கின்றது. அங்கே எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக நடக்கின்றது. அது மட்டுமல்ல, இவர்கள் வேறு யாராகவோ இருந்திருக்கும் பட்சத்தில் இதை தெய்வம் கண்டுகொள்ளாது. ஆனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர் எனும் பொழுது தெய்வம் அதனை விட்டுவிட முடியாதல்லவா? இதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு உன் இல்லத்திற்கு வராமலேயே வெளியேறி நிற்கிறார்கள். ஒன்று, வீட்டில் முணங்குவதை நிறுத்து, இல்லை இவர்களை விட்டு நீ தனித்து நில். அப்பொழுதுதான் உனக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்து பல வேதனைகளுக்குள் உன்னை சிக்க வைத்து எப்பொழுதுமே நீ சந்தோஷப்படும் பொழுதெல்லாம் அதை பார்த்து பொறாமை கொண்டு நீ சிரித்தால் அது அவர்களுக்கு கஷ்டம். நீ ஒரு நல்ல காரியத்தை நடத்தினால் இவர்களுக்கு இதுவெல்லாம் தேவைதானா, இவர்களுக்கு இருக்கின்ற வசதிக்கு இவர்கள் இதையெல்லாம் செய்யலாமா என்று சொல்லி முணங்குகிறார்கள். இப்படியாக மேலும் மேலும் உன்னுடைய இல்லத்தில் பல துன்பங்களை நடத்திட இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இவர்களின் சிந்தனைகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த விடாமல் இதிலிருந்து வெளியேற வேண்டிய நேரம் இது. கருப்பன் சொன்னது போல இந்த முனங்கல் சத்தம் இவர்களுக்குள் தொடருமேயானால் இவர்கள் இனிமேல் இந்த இடத்திற்கு பொருத்தமானவர்கள் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கே கருப்பன் சொல்லும் பொழுது மனதில் தட்டுப்படுகின்றதா? இதையெல்லாம் யார் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று, இதையெல்லாம் உன் இல்லத்திலிருந்து யார் நடத்துகிறார்கள் என்று உனக்கு தெளிவாக தெரிகிறதல்லவா? இவர்களை மனமாறச் சொல், இல்லை என்றால் இடத்தை விட்டு விலகச் சொல். இல்லாத பட்சத்தில் என் குழந்தை நீ விலகி நில். இதுதான் உனக்கும் நல்லது, உன்னுடைய எதிர்காலத்திற்கும் நல்லது. வேண்டும் என்றே உன் குடும்பத்தில் எந்த நல்லதையும் நடத்த விடாமல் செய்கின்ற இவர்களை ஒரு பொழுதும் என் பிள்ளை இனி உன் வாழ்க்கைக்குள் நீ அனுமதிக்காதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களையும் இந்த கருப்பன் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் மட்டும் எப்பொழுதுமே பிரச்சனைகள் இவர்களால் வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைக்கிறாயா உன் இல்லத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சாதாரணமாக நடக்கிறது என்று? எல்லாமும் சரியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் இல்லத்தில் முணங்கிக் கொண்டிருப்பதும் எப்பொழுதும் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பதும் உன் குடும்பத்திற்குள் மேலும் மேலும் பிரச்சனைகளைத்தான் உருவாக்கி கொண்டிருக்கிறது. நன்றாக இருக்கின்றவர்களுக்கு இடையில் நிச்சயமாக மனக்கசப்புகள் ஏற்படும். தேவையில்லாத சச்சரவுகள் உன் இல்லத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற மனிதர்கள் இருக்கும் இல்லத்தில் தெய்வம் ஒரு பொழுதும் தங்கி இருக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். கருப்பன் சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.